ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்க்கடலை வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி கூட எடுத்துக்கலாங்க. இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோம். இப்போல்லாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதுகு வலியினால் ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சில பேருக்கு உடம்புல ரத்தமே வந்து இல்லாமல் இருக்கும். ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து வருங்க. இந்த ரெண்டு, அதாவது ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா முதுகு வலி கண்டிப்பாக வரும். இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு தான் இந்த ஒரு சூப்பரான வீடியோங்க. இந்த வேர்க்கடலையை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச வேர்க்கடலையோட ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது உங்கள் உடம்புல ரத்த ஓட்டம் சீராக ஆரம்பிக்குங்க. எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சோர்வு, கழுத்து வலி, முதுகு வலி, பின்னங்கால் வலி, இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியதான் இந்த ரெமடிங்க. எல்லாத்தையும் விட இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. இதை பண்ணுறதுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வேர்க்கடலை வந்து ஒரு 10லேருந்து 20க்குள்ளே தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ரொம்ப அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. இதை வந்து 2 இல்லைன்னா 3 முறை வந்து நல்லா அலசிக்கோங்க. வேர்க்கடலையை மேலே உள்ள தோடு எடுத்துட்டு வேர்க்கடலையை மண் அந்த மாதிரி இருக்கும், 2 இல்லைன்னா 3 முறை அலசிக்கோங்க. அலசிட்டு அது மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு அதை நைட்டு ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் நல்லா ஊறி வந்திருக்கும், கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும். இதை காலையில் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும் அப்படின்லாம் அவசியம்லாம் கிடையாது. எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ சாப்பிட்டுக்கோங்க. இந்த டைமில் சாப்பிடணும், இந்த டைமில் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாதுங்க. ஆனால் ஊற வச்ச வேர்க்கடலையோட அந்த ஊற வச்ச வேர்க்கடலை வெறுமனை சாப்பிடக்கூடாதுங்க. அதோட ஒரு துண்டு வெல்லம் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா ஊற வச்ச வேர்க்கடலையை நம்ம தனியாக சாப்பிடும்போது நமக்கு லைட்டாக பித்தத்தன்மை வந்து அதிகரிக்குங்க. அதனால தான் அது கூட கொஞ்சம் ஒரு துண்டளவு வந்து வெல்லத்தை சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது பித்தத்தன்மை வந்து உங்களுக்கு குறையும். அதே சமயத்தில் வேர்க்கடலையில் உள்ள முழுமையான சத்தும் உறிஞ்சி நம்ம உடலில் சேர்க்கிறதுக்கு பயன்படுதுங்க. வேர்க்கடலையை தனியாக சாப்பிடும்போது சிலருக்கு நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். வேர்க்கடலையோட வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது சுவை நல்லாவே இருக்கும், நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனையுமே இருக்காதுங்க. அதனால தான் அந்த காலத்தில் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்ட பிறகு கொஞ்சமாக வேர்க்கடலை பர்பி, கடலை மிட்டாய் அந்த மாதிரி சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் நம்மளாம் அந்த மாதிரி யாருமே சாப்பிட்றதே கிடையாது. வேர்க்கடலை பர்பி, கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனையே இருக்காதுங்க. ஆனால் உங்களுக்கு ரொம்ப கீழ் முதுகு வலி இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாங்க. ஊற வச்ச வேர்க்கடலையோடு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு தரும். ஒரு வாரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு தரும். உங்கள் வலியெல்லாம் வந்து இல்லாமல் போயிருங்க. இந்த ஊற வச்ச வேர்க்கடலையை 8லேருந்து 10 மணிக்குள்ளே வந்து நீங்கள் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நல்ல ரிசல்ட்டு தரும்.
வேர்க்கடலையில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. இதை சாப்பிடும்போது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே வராதுங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்கக்கூடியது வேர்க்கடலை. சில பேருக்கு சின்ன வயசுலேயே மூட்டு வலி, சோர்வு, கைகால் பிரச்சனையினால கஷ்டப்படுவாங்க. அது முக்கியமாக இப்போல்லாம் அதிகமாக பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன், லேப்டாப் அந்த மாதிரி வந்து நிறைய பார்க்குறதுனால மூளை சோர்வும் வந்து அடைய ஆரம்பிச்சிருந்தாங்கங்க. மூளையுமே வந்து ரொம்ப டயர்டாயிடுது. இந்த ஊற வச்ச வேர்க்கடலையோடு வெல்லத்தை சேர்த்து சாப்பிடும்போது மூட்டு வலி, முதுகு வலி, கைகால் பிரச்சனை, மூளை சோர்வு இது எல்லாமே போய் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்கங்க. கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே போயிருங்க. எலும்புகளுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மை வந்து கொடுக்கும். இந்த வெல்லத்தில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குதுங்க, மெக்னீசியம் சத்தும் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய தசைகளுக்கு நல்ல ஒரு வலிமையை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. எவ்வளவு நாள் வேணாலும் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். யார் வேணாலும் சாப்பிட்லாம். இவங்க தான் சாப்பிடணும், இவங்க தான் சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் சாப்பிட்லாங்க. வேர்க்கடலையில் கொழுப்பு அதிகம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஊற வச்ச வேர்க்கடலையில் நல்ல கொழுப்பு மட்டுமே தான் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேர்க்கடலையோட ஆனால் எப்போவுமே வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.